நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஓப்பன் பண்ணி ரெண்டு மாதங்கள் முடிஞ்சு மூன்றாவது மாதங்கள் வந்து தொடங்கியிருக்குங்க. கிட்டத்தட்ட தமிழ் சினிமாவில் வந்து ஐம்பது படங்கள் பக்கத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து வெளியாக இருக்குதுங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நல்ல ரீதியில் வந்து ஓடப்பட்ட திரைப்படத்தில் ஒரு படம் தாங்க பிரதீப் ரங்கநாதனுடைய நடிப்பில் வெளியாயிருந்த ட்ராகன் திரைப்படம் தாங்க. அந்த திரைப்படம் நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க. நல்ல ஒரு அற்புதமான ஒரு வரவேற்பு வந்து இந்த திரைப்படத்தில் வந்து கிடைக்கப்பட்டிருங்க. அஸ்வத் மாரிமுத்தோட இயக்கத்தில் கல்பாத்தி இவங்களுடைய தயாரிப்பின் மூலம் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா லியோன் ஜோம்ஸோட அருமையான இசையமைப்பில் இந்த திரைப்படம் வந்து அவர் ஒரு முதுகெலும்பாகவே இந்த திரைப்படத்துக்கு வந்து இசையமைப்பு வந்து அமைச்சிருக்காருங்க. அந்த ரீதியில் வந்து ஒரு இசையமைப்பு வந்து இந்த படத்தில் வந்து புகழ் பெறவதற்கு வைக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எழுபது கோடி வரைக்கும் வந்து இந்த படம் வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து பாதிக்கு பாதி வந்து இந்த திரைப்படம் வந்து ஒரு லாபத்தை வந்து ஈட்டியிருக்குங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் இருபத்தஞ்சு நிமிடம் தான் அந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த திரைப்படத்தில் வந்து முக்கியமான கேரக்டரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதன் வந்து நடிகராகவும், அனுபமா பரமேஸ்வர் இவங்க வந்து உங்களுக்கு ஹீரோயினியாகவும், George Mariyan, K S Ravikumar, Gautham Menon மற்றும் மிஸ்கினோட அருமையான நடிப்பில் வந்து அந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குது. இந்த கிட்டத்தட்ட அந்த திரைப்படம் வந்து ஒரு நல்ல வரவேற்பு வந்து கிடைக்கப்பட்டிருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். பிப்ரவரி மாதம் இருபத்தொன்னாம் தேதி வெளியாகின டிராகன் திரைப்படம் வந்து தற்போதைக்கு வரைக்கும் வந்து திரையரங்கில் வந்து நல்ல ரீதியில் வந்து ஓடக்கொண்டு தாங்க வருது. கட்டி கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக வந்து திரைப்படம் வந்து ஓடிடியில் வந்து வெளியாகும் போது இந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து நூறு கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் சாதனை புரியறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆண்டு மொத்தத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிக வரவேற்புக்குள்ளான படத்தில் வந்து இந்த படம் வந்து ஒரு மூன்றாவது திரைப்படமாக ஒரு வெற்றி படமாக அமைஞ்சிருக்குதுங்க. முன்ன ரீதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பொங்கலை முன்னிட்டு வெளியாகப்பட்டிருந்த சுந்தர் சியோட இயக்கத்தில் சந்தானம், விஷால் அவங்களுடைய நடிப்பில் உருவாயிருந்த கூட்டணியில் வந்து உருவாக்கப்பட்ட மதகஜ ராஜா திரைப்படம் வந்து ஒரு நல்ல வசூலை வந்து கொடுக்கப்பட்டிருந்தாங்க சொல்லியிருக்காங்க. இருபது கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருந்து குறிப்பிடத்தக்கதுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படம்னு நம்ம சொல்லி ஆகலாங்க. அதனைத் தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மணிகண்டனுடைய நடிப்பில் உருவாக்கப்பட்ட குடும்பஸ்தன் திரைப்படமே வந்து ஒரு நல்ல வரவேற்பு வந்து கிடைக்கப்பட்டிருக்குங்க. அந்த திரைப்படமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பது கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருக்கிறத வந்து படக்குழு வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து அஜித்குமாரோடைய விடாமுயற்சி திரைப்படம் வந்து ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து ஓடப்பட்டாலுமே வந்து அது ஒரு கலவையான விமர்சனத்துக்குள்ளாகி அந்த திரைப்படம் வந்து ஒரு ஃபெயிலியர் திரைப்படமாக தாங்க அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் பார்க்கும்போது தமிழ் சினிமாவில் வந்து இந்த ஆண்டு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கை வந்து சுந்தர்சியோட மதகஜராஜா திரைப்படம், குடும்பஸ்தன் திரைப்படம், அதனைத் தொடர்ந்து டிராகன் சொல்கிற மூன்றாவது வெற்றி திரைப்படம் வந்து அமைஞ்சிருக்கிறது வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்து ஒரு பூஸ்டாகவே தாங்க இருக்குது தற்போதைக்கு. அதனைத் தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி வந்து அஜித்குமாரோடைய குட் பேட் ஒக்லி திரைப்படம் வந்து வெளியாக இருக்குதுங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து அதிக வரவேற்பு வந்து மக்கள் ரீதியில் வந்து தற்போதைக்கு ட்ரீசர் மூதம் இருக்குதுங்க. அந்த ட்ரீசர் மாதிரி அந்த படமும் இருக்குதா இல்லையா நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். தற்போதைக்கு டிராகன் திரைப்படத்தை பார்த்து இந்த திரைப்படம் வந்து எங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படி சொல்கிறவங்க கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க அந்த படம் வந்து எப்படி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் தலை, தளபதி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட படங்கள் வந்து பின்வருமாறு வருதுங்க. அந்த திரைப்படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்பு வந்து இருக்குங்க. எந்த திரைப்படத்துக்கு வந்து நீங்கள் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது அதை கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க அந்த படத்தை வந்து.